மூணாரில் மக்கள் வசிக்கும் பகுதியில் நடமாடி வரும் காட்டு யானையான படையப்பா அதிக நாச நஷ்டங்களை ஏற்படுத்தி வருகிறது. கடந்த தினமிரவில் தேவிகுளம் டவுனில் படையப்பா காட்டு யானை இறங்கியது. சப் கலெக்டர் பங்களா அருகில்தான் காட்டு யானை சுற்றித் திரிவது. காட்டு யானையை வனத்திற்குள் விரட்ட வனத்துறை தயாராக வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுவடைந்துள்ளது. காட்டு யானையான படையப்பா மீண்டும் மக்கள் வசிக்கும் பகுதிகளில் இறங்கியது. கடந்த தினம் இரவு தேவிகுளம் டவுனில் காட்டு யானை இறங்கியது. சப் கலெக்டர் பங்களா அருகில் தான் தற்போது காட்டு யானை சுற்றித் திரிகிறது. கடந்த தினம் தேவிகுளம் எஸ்டேட் ஃபேக்டரி டிவிஷனுக்கு வந்த காட்டு யானை விவசாய நாசங்களை ஏற்படுத்தியிருந்தது. காட்டு யானையை காட்டிற்குள் விரட்ட தயாராகாததும் பெரும் சிரமத்தை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்துள்ள நாட்களில் படையப்பா மக்கள் வசிக்கும் பகுதிகளில் இறங்கி நாச நஷ்டங்கள் ஏற்படுத்தவும் வாய்ப்புள்ளது. சில தினங்களுக்கு முன்பு குமுளி மூணார் மாநில சாலையில் இறங்கிய படையப்பா போக்குவரத்து தடை ஏற்படுத்தியிருந்தது. படையப்பாவை கண்காணிக்க சிறப்பு குழுவும் பின்தொடர்ந்து வருகின்றனர். ட்ரோன் உட்பட உபயோகித்து வனத்துறை யானையை கண்காணித்து வருகிறது. கடந்த சில தினங்களாக மக்கள் வசிக்கும் பகுதிகளில் தொடர்ந்து வரும் படையப்பா அதிக நாச நஷ்டங்கள் ஏற்படுத்துவதோடு காட்டு யானையை கண்காணிக்க சிறப்பு குழு நியமிக்கப்பட்டுள்ளது. படையப்பாவின் நடமாட்டத்தால் மூணாரில் மக்களின் இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டுள்ளது. படையப்பாவை வனத்திற்குள் விரட்டாததில் எதிர்ப்புகளும் அதிகரித்துள்ளது. News bureau, Munnar.